ப்ளூ மீடியா நேயர்கள் அனைவருக்கும் ப்ளூ மீடியாவின் நிர்வாகத்தினருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ப்ளூ மீடியாவுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் முனைவர் சித்ரா அம்மா அவர்கள் எங்களுக்கான வழிகாட்டி. அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் புகழஞ்சியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் துவங்குகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். காந்தியின் பகவத்கீதை மருத்துவர் நா. ஜெயராமன் அவர்கள் எழுதிய இந்த நூலை பற்றி தான் இன்னைக்கு நாம விவாதிக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களோட இந்த புத்தகத்தை நான் முழு வாசிப்புக்கு உட்படுத்திக்கிட்டேன். அதில் ஏற்படுற என்னோட சந்தேகங்களை உங்ககிட்ட இன்னைக்கு தெளிவுபடுத்திக்கலாம் அப்படின்னு இருக்கோம் சார். வந்துட்டு
ரொம்ப சந்தோஷம். படிச்சிட்டீங்களா அந்த புத்தகத்தை முழுமையாக?
முழுமையாக படிச்சிருக்கேன் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி.
வந்துட்டு காந்தி அரசியல் வாழ்க்கையில் வந்து சில முரண்பாடுகள், அரசியல் வாழ்க்கையிலும் சரி அவரோட வாழ்க்கையிலும் சரி சில முர முரண்பாடுகள் உடையவர். பகவத்கீதையும் வந்து சில முரண்பாடுகள் உடையது. இந்த இரண்டு முரண்பாடுகளையும் இணைத்து உங்களால் உங்களுக்கு ஏன் இப்படி ஒரு தலைப்புல ஒரு புத்தகம் எழுதணும் அப்படின்னு தோணுச்சு?
உங்கள் கேள்வியிலே ஒரு சின்ன திருத்தம். காந்தி சில முரண்பாடுகள் கொண்டவர், பகவத்கீதை சில முரண்பாடுகள் கொண்டதுன்னு சொல்றீங்க பாருங்க. காந்தி முழுக்க முழுக்க முரண்பாடு உடையவர். அதே போல பகவத்கீதையும் அது துவக்கம் முதல் கடைசி வரைக்கும் மொத்தமே முரண்பாடு தான். இந்த இரண்டு முரண்பாடுகளும் எப்படி ஒன்று சேர்ந்தது அப்படின்றத குறித்து யோசித்ததுடைய விளைவு தான் இந்த நூல். காந்தியும் எல்லா வாழ்க்கை வாழ்க்கையுடைய அனைத்து பக்கங்களும் அரசியலாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், தீண்டாமையாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் அவருக்கு நேரடியான முரண்பாடு உண்டு. ஆனால் அதை எல்லாத்தையும் மறைச்சு அவர் வந்து எல்லாத்துக்குமான ஒரு தலைவராக அவரை காண்பிச்சுக்குவார். பகவத்கீதை அதே போல தான். புதகம் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் அனைத்தும் முரண்பாடுகளின் மொத்த வடிவம். அதுவும் கூட வந்து இந்த மக்களுடைய நலனுக்காக அப்படின்னு தான் சொல்லப்படுது. இது ரெண்டுமே வந்து உண்மை இல்லை அப்படின்றத சொல்லணுன்றதற்காக தான் இந்த இரண்டு முரண்பாடுகளையும் நான் வந்து ஒரு எடுத்துக்கிட்டேன்.
இணைத்து நீங்கள் வந்து ஒரு புத்தகமாக எழுதியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க சார். அடுத்த ஒரு இது, காந்தி பகவத்கீதைக்காகவே வாழ்ந்தவர், பகவத்கீதையாகவே வாழ்ந்தவர். அவர் அவரை மாதிரியே வந்து ஒரு சிலர் வந்து காந் பகவத்கீதையை தாங்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். ஆஹ் பகவத்கீதையை தாங்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா காந்தியை கொன்றுவிட்டு பகவத்கீதையை தாங்கி பிடிப்பது எந்த வகையில் நியாயம்?
ரொம்ப அருமையான சந்தேகம் அது. அதாவது காந்தி ஒரு வடிவத்தில் முரண்பாடு கொண்டவர், பகவத்கீதை இன்னொரு வடிவத்தில் முரண்பாடு கொண்டது. காந்தியை சுட்டு கொன்னவங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது ஆர்எஸ்எஸ் இயக்கம், அதுவும் கூட முரண்பாடுகள் தான். ஆனால் பகவத்கீதையை ஆர்எஸ்எஸும் தூக்கி பிடிச்சிச்சு, மகாத்மா காந்தியும் தூக்கி பிடிச்சாரு. ஆனால் அப்படி பகவத்கீதையாகவே வாழ்ந்த காந்தியை ஏன் ஆர்எஸ்எஸ் சுட்டு கொன்னுச்சு? இதானே உங்க சந்தேகம்.
ஆமா, அதே தான் சொன்னீங்க.
இந்த இடத்துல தான் வந்து இந்திய அரசியல் வந்து எந்த அளவுக்கு வந்து பின்னி பிணைஞ்சிருக்குது அப்படின்றதையும், இந்த முரண்பாடுகளினுடைய மொத்த வடிவமாக இருக்கிற இவர்களுக்குள் எந்த கருத்து ஒற்றுமையும் கிடையாது. காந்தி பகவத்கீதையை தாங்கி பிடிக்கிறார், ஆர்எஸ்எஸும் தாங்கி பிடிக்குது. அப்படி என்றால் ஆர்எஸ் பகவத்கீதையை கடைசி வரை எதிர்த்த Ambedkar ஐயும் கடைசி வரையும் ஏற்க பெரியாரையும் தான் ஆர்எஸ்எஸ் இயக்கம் சுட்டு கொண்டு இருக்கணும்.
கண்டிப்பா.
ஆனால் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு பகவத்கீதையாகவே பகவத்கீதையின் மடியில் நான் தலை சாய்கிறேன்னு சொல்ற காந்தியை ஏன்டா சுட்டு கொன்னாங்க அப்படின்னா, காந்தி இந்த இடத்தில் தான் முரண்பாடுகளின் மொத்த வடிவம்ன்றதை ஆர்எஸ்எஸ் புரிஞ்சுக்கிறது. காந்தி பேசுறது ஒன்று, காந்தியுடைய செயல்பாடுகள் வேறு ஒரு வடிவம். செயல்பாடுகளுக்கும் அவருடைய சித்தாந்தத்துக்கும் தொடர்பே கிடையாது. அப்போ நம்முடைய உடன்பாடு, நமக்கு உடன்பாடு இல்லாத ஒருத்தன் நம்ம கூடவே பயணிக்கிறத ஆர்எஸ்எஸ்ஆல் சகிச்சிக்க முடியல, காந்தியுடைய கணக்கை நேர் பண்ணிடுறாங்க.
உங்களோட புத்தகத்தோட முன்னுரையில இந்தியாவில் இருக்க பல கோடி பேர்கள்ல ஒரு நூறு பேரானும் கீதையை ஃபாலோ பண்ணி வாழ்றாங்களா, அந்த வாழ்க்கையை வாழ்றாங்களான்னு உங்களால பரு பட்டியலிட முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டிருக்கீங்க. அந்த ஒரு நூறு பேர் கூட, இத்தனை கோடி மக்கள்ல ஒரு நூறு கோடி நூறு பேர் கூட இல்லையா? அது உண்மைதானா வந்துட்டு?
உண்மைதான், உண்மைதான். அதாவது பகவத்கீதை அப்படின்ற ஒரு காப்பியம் அது இந்துக்களுக்கானது மட்டும் அப்படின்னு தான் இதுவரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பகவத்கீதையில் இருக்கிற தத்துவம் அல்லது பகவத்கீதை சொல்கிற வாழ்க்கை முறை, அது என்ன வாழ்க்கை முறை அப்படின்னா சனாதனம், வர்ணாசிரமம்.
ம்.
வர்ணாசிரமம் அப்படின்ற அந்த கோட்பாடுன்றது அது எதை குறிக்கிறதுனா, இந்த வர்ணாசிரமம்ன்றது நான்கு வகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று பிரம்மச்சரியம், இன்னொன்று கிரகஸ்தம், இன்னொன்று வனப்பிரஸ்தம், இன்னொன்று சன்னியாசம்.
வானப்பிரஸ்தம், சன்னியாசம்,
இந்த நான்கு தான் இந்துக்கள் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை முறை. இந்த இந்துக்கள் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை முறைன்னு அவங்க சொல்கிறது, முதலில் கல்வி பயிலும் காலம், அது பிரம்மச்சரியம். அப்புறம் இல்லற வாழ்க்கை, அது கிரகஸ்தம்.
கிரகஸ்தம்,
அப்புறம் வனப்பிரஸ்தம்ன்றது மனைவி குழந்தைகளோடு வனத்தில் சில காலம் வாழ்ந்து பிறகு திரும்பி வந்துட்டு மனைவியை விட்டுட்டு குடும்ப அவன் மனைவி பொறுப்புகள் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் மட்டும் வனங்களில் சென்று வாழ்ந்து அப்படியே காட்டிலே மடிஞ்சு போகுது.
இதுதான் வர்ணாசிரமம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த தத்துவம். இதைத்தான் ஒவ்வொரு இந்துவும் கடைபிடிக்கணும்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெரிய யாராவது ஒருத்தர் இந்த வாழ்க்கை முறையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்களா?
இல்லை, கண்டிப்பா இல்லை சார்.
யாராவது பிரம்மச்சரியம்ன்றதை எடுத்துக்கிறாங்களா?
இல்லை
எல்லாரும் எடுத்துக்கிறாங்களா? அல்லது திருமணம் அல்லது வனப்பிரஸ்தம், யாராவது காட்டில் போயிட்டு இன்னைக்கு வாழ முடியுமா?
இல்லை
இன்னைக்கு யாராவது சன்னியாசம் போய் காட்டில் மடிகிறாங்களா?
இல்லை சார்.
அந்த காலத்திலையும் இல்லைன்றாங்க, இந்த காலத்திலையும் இல்லை. அப்போ இது போன்ற இந்த வர்ணாசிரம தத்துவம் தான் இந்து மதத்தின் அடிப்படை கோட்பாடு அப்படின்னா அதை பின்பற்றி தானே வாழணும்.
ஆமாம்
ஒரு பைபிளை தன்னுடைய வழிகாட்டி நூலாக ஏற்றுக்கொண்ட ஒரு கிறிஸ்தவன் அந்த பைபிளின் வழிகாட்டுதலின்படி வாழ்கிறான். சில இடங்கள்ல சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கலாம். குரான் தான் எங்களுடைய வாழ்க்கை நெறிமுறை அப்படின்னு ஏற்றுக்கிட்ட இஸ்லாமியர்கள் அதனுடைய அடிப்படையில் வாழ்கிறாங்க. அதிலும் சில முன்னுக்கு பின் முரணான ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் முரண்பாடுகள் உடையவர்களும் இருப்பாங்க. ஆனால் இந்த இந்து மதம் கட்டமைக்கிற இந்த வர்ணாசிரமத்தில் யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்களான்னா இல்லை. ஏன்னா இந்த சிஸ்டம், இவங்க சொல்கிற இந்த வர்ணாசிரமம்ன்றது எதற்குமே வாழ்வதற்கு தகுதியற்றது. இதை யாரு தங்களுக்கான ஒரு நூல் அப்படின்னு சொல்லி தூக்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறார்களோ பிராமணர்கள். அந்த பிராமணர்களில் யாராவது ஒரு சதவீதத்தினராவது இந்த வர்ணாசிரம முறைப்படி வாழ்றாங்களான்னா இல்லை. அப்ப இந்த புத்தகம் எதை சொல்ல வருது, எதை நிலைநாட்ட வருது, யார் இதை பின்பற்றுறாங்க? யாருமே கிடையாது. ஆனா இந்து மதத்தின் உன்னதமான காவியம் இந்த பகவத்கீதை தான் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம். நிறைய வீடுகள்லையும் சரி சார், பொதுவான இடங்கள்லையும் சரி, அந்த இடம்லாம் கீதாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பார்த்துருக்கோம். எதை நீ கொண்டு வந்தா எதை நீ இழப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். நாங்கள் அதை தான் கீதா கீ கீதையோட மொத்த கருத்துரு அதுதான் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். எங்கிருந்து வந்தா இந்த மாதிரி நிறைய அப்படியே இருக்கும். அதை பார்த்து நாங்கள் பிரமிச்சுக்கிட்டே நாங்கள் போன விஷயங்கள் தான். ஆனால் உங்கள் புத்தகத்தில் நீங்கள் குறிப்பிட்டிருக்க என்னன்னா கீதாச்சாரம்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதை கேட்டதும் கொஞ்சம் ஷாக் ஆனிச்சு. ஏன்னா இன்ன வரைக்கும் நாங்கள் அதை தான் நாங்கள் இதுதான் கீதை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். நாங்கள் புத்தகத்துக்குள்ள எல்லாம் போனது கிடையாது. அதை பற்றி உங்களோட கருத்து?
நான் கூட கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பகவத்கீதையை உள்ளுக்கு போய் படிக்கிற வரைக்கும் சரி கிருஷ்ண பரமாத்மா சொன்னதை அப்படியே நேரேட் பண்ணி ஒரு பத்து பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க. இதை பார்க்குறவங்க அல்லது பகவத்கீதையை படிக்காதவங்க கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லியிருக்கிறாருன்ற சாரத்தை உள்வாங்கிக்கிறணும் அப்படின்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதை படிக்க படிக்க படித்த படிக்க பார்த்தா கிட்டத்தட்ட பகவத்கீதையில் மொத்தம் எழுநூறு பாடல்கள் இருக்குது. இந்த எழுநூறு பாடல்களும் பதினெட்டு யோகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது பதினெட்டு பாகங்கள், பதினெட்டு பாகங்களும் சேர்த்து எழுநூறு பாடல்கள்.
ம்
இதுதான் மொத்த பகவத்கீதையை. இதில் இந்த எழுநூறு பாடல்கள்லையும் எந்த இடத்துலையுமே இது மாதிரியான ஒரு வரியோ அல்லது ஒரு வாசகமோ அல்லது ஒரு குறிப்பாகவோ அல்லது ஒன்று ரெண்டு வாசகங்களாகவாவது நீ எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு, இன்று உன்னுடையது நாளை வேறொருவருடையது, இப்படி சொல்லப்படுற இந்த ஒரு வாசகமாகத்துக்கு ரிலேட்டடாக.
ம். இருப்பதற்கு. ம்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழ் சினிமாவெல்லாம் பார்த்தோம்னா அந்த தமிழ் சினிமாவுக்கு தலைப்புக்கு சம்பந்தமே இருக்காது.
ஆமாம்.
கடைசியில் படம் முடிய போகிறப்ப அந்த படத்துடைய தலைப்பு வர்ற மாதிரி தர்மம் தலை காக்கும்பா அப்படின்னு ஒரு வார்த்தையை அந்த படம் நிறைவு செய்யப்படும்.
அந்த ஒரு தலைப்பை சொல்லுவாங்க.
அப்படியாவது ஏதாவது ஒரு இடத்துல இருக்கான்னா கிடையவே கிடையாது. இது என்ன அப்படின்னா, பகவத்கீதைக்கு பல பேர் கதைகள் எழுதியிருக்கிறாங்க. விளக்க உரை, பொழிப்புரை, பத உரை, இப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா தமிழில்.
ஆமாம் சார்.
இது மாதிரி அவன் அவன் சௌரியத்துக்கு எழுதியிருக்கிறான். இந்த புத்தகத்தை நான் எழுதுவதற்காக, இதை ரெஃபர் பண்ணுறதற்காக ஏறத்தாழ அதில் நான் எழுதியிருப்பேன் ஒரு இடத்துல பத்தாயிரத்தி எழுபது நூற்றி எழுபத்தி ஏழு பக்கங்களை நான் இதற்காக படிச்சிருக்கேன்.
ஆமாம் சார். பத்தாயிரம் ப
எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு ப பக்கத்துலையும் யார் எழுதின பகவத்கீதையிலையும், அதாவது பகவத்கீதையை கிருஷ்ண பரமாத்மா எழுதினார்னாலும் அதற்கு விளக்க உரைகள் வந்து தமிழில், ஹிந்தியில், சமஸ்கிருதத்தில் நிறைய பேர் விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. வினோபாவா சொல்லியிருக்கிறாரு, அன்னி பெசன்ட் அம்மையார் சொல்லியிருக்கிறாங்க, சர்தேசாய் சொல்லியிருக்கிறாரு. Ambedkar உம் கூட பகவத்கீதையை குறித்து மிக தெளிவாக ஆய்வு புலத்தோடு எழுதியிருக்கிறார்.
ம்.
மற்ற பகவத்கீதை வந்து ஒரு மானுடவியல் தத்துவம் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மானுடவியலில் முதுகலை பட்டம் பெற்றவர் டாக்டர் Ambedkar. அவர் ஆந்த்ரோபாலஜியில் பிஹெச்டி முதுகலை பட்டம் பெற்ற பொழுது இந்தியாவில் மானுடவியல் படித்த முதுகலை பட்டம் பெற்ற ஒரு நபர் கூட இந்தியாவில் இல்லை.
ம்.
அப்படிப்பட்ட மானுடவியல்னு தேர்ந்த ஒரு நுட்பமான ஒரு சிந்தனையாளர் டாக்டர் Ambedkar. அவரும் பகவத்கீதைக்கு எழுதியிருக்கிறாரு. இந்த மாதிரி எந்த வரியுமே கிடையாது. ஆக மொத்தத்தில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, வாசகர்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, பகவத்கீதைன்னு சொல்லி அங்கங்கே தொங்கிக்கிட்டு இருக்கிற கீதாச்சாரம்ன்றது மொத்தத்தில் அது ஒரு கற்பனை. பகவத்கீதை எப்படி ஒரு கற்பனையோ அதே போல் இந்த கீதாச்சாரம்னு சொல்லப்படுவதும் டோட்டல் பொய், ஃப்ராடுன்னு கூட நம்ம வச்சுக்கலாம்.
ஒரு க எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது.
அது நடந்தாக நன்றாக நடந்தது, இன்று உன்னுடையது நாளை இன்னொருவருடையது, எதை கொண்டு வந்தாய் எழுதுவதற்கு, இது எல்லாமே வந்து உரை எழுதினவர்கள் அவர்களுடைய வசதிக்காக அவர்கள் பகவத்கீதையை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ அந்த அடிப்படையில் உருவகப்படுத்தப்பட்ட அல்லது எழுதி வைக்கப்பட்ட ஒரு கருத்து, அவ்வளவுதான். இதில் எதுவுமே வந்து பகவத்கீதையில் இருக்கிற செய்தி இல்லை.
சரி சார்.
அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் பிரதமருக்கு காந்தி ஒரு கடிதம் எழுதினதா நீங்க தான் குறிப்பிட்டிருக்கீங்க சார் உங்க புத்தகத்துல வந்துட்டு.
ஆமாம் ஆமாம்,
ஐம்பது ஆண்டு காலமா நான் அஹிம்சைவாதியா, அஹிம்சையை நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், அதுல இருக்க சாராம்சங்களெல்லாம் எடுத்து விஞ்ஞான நுட்பத்தோட நான் அணுகியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. இப்படி அஹிம்சையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு காந்தி ஒரு போர்க்காவியமான பகவத்கீதையை ஃபாலோ பண்ணது எப்படி சார்?
சரியான ஒரு சந்தேகம் தான் உங்களுடைய சந்தேகம், ரொம்ப நியாயமானது. இரண்டாம் உலகப் போர் நட துவங்கிருச்சு, பெர்லின் வீழ்த்தப்படுது, பிரான்ஸ் வந்து தோற்கடிக்கப்படுகிறது, நாஜி படைகள் முன்னேறி போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவை வந்து இந்தியாவுடைய கன்சர்னே இல்லாமல் இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் வந்து இந்தியாவை போர்க்களத்தில் இறக்கிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் காந்தி அஹிம்சாவாதி அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் இந்த இந்தியாவில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போது எல்லாரும் காந்தியை கேட்குறாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு உடன்பாடு உண்டா, நீங்கள் நீங்கள் விரும்பித்தான் இந்த முடிவை செய்கிறீங்களா அப்படின்னு, இந்த போரை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறப்ப காந்தி இல்லை அப்படின்றதோட நிறுத்தாமல் ஹிட்லருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். போர்க்களத்தில் இருக்கிற ஹிட்லருக்கு காந்தி கைப்பட ஒரு கடிதத்தை எழுதி அதை ஹரிஜன் பத்திரிகையில் வெளியிடுறாரு. என்ன எழுதுறாருன்னா, இந்த போரை நீங்கள் ஒருவரால் மட்டும்தான் நிறுத்த முடியும், ஏன்னா மனித உயிர்கள் அழிவதை எந்த விதத்திலும் அது தீர்வு அல்ல, எனவே இந்த போரை நீங்கள் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஹிட்லருக்கு எழுதுறாரு. ஹிட்லருக்கு எழுதுனதோட காந்தி நிறுத்தி இருந்தால் அவர் ஒரு சாதாரண ஒருடைய வேண்டுகோளாக அதை வச்சுக்கலாம். ஆனால் ஹிட்லருக்கு மட்டும் எழுதுனார். இந்தியாவை உள்ளிட்டு இந்தியாவையும் சேர்த்து கொண்டு இரண்டாம் உலகப் போரை நடத்திக்கிட்டு இருக்கிற நேச நாடுகளான இங்கிலாந்து பிரதமர், அன்றைய பிரதமர் சர்ச்சிலுக்கும் ஒரு கடிதம் எழுதுகிறார். நீங்கள் இந்த போரை நிறுத்த வேண்டும், இந்த போரில் வந்து நாஜிகள் வெற்றியடையக்கூடாது என்பது என்னுடைய உள்ளார்ந்த ஆசை, ஆனாலும் இந்த போரை தவிர்க்க வேணும், மனித உயிர்கள் அழிவது தீர்வல்ல. அதே நேரத்தில் நாஜிகள் என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துருங்கன்ற, உங்களுடைய அழகிய தீவை, உங்களுடைய தீவில் இருக்கின்ற அழகான அந்த கட்டிடங்கள், அந்த அழகிய பிரதேசங்களை நாஜிக்கள் கேட்குறாங்கன்றதை நான் கேட்டாங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அதற்காகத்தான் இந்த போர்னா அதை அவங்ககிட்ட கொடுத்துடுங்க, அவங்க எடுத்துக்கிறட்டாங்க அப்படின்னு சொல்லி சர்ச்சிலுக்கு கடிதம் எழுதுகிறாரு.
ம்.
அந்த கடிதத்தில் தான் இந்த வரியை சேர்க்கிறாரு.
ம்.
நான் ஐம்பது ஆண்டு காலம் இந்தியாவில் நான் அகிம்சையை மட்டுமே மையப்படுத்தி அதை விஞ்ஞான ரீதியாக அந்த நுட்பத்தோடு நான் வந்து இந்தியாவில் வந்து உங்களை எதிர்த்து நான் போரிட்டுக்கிட்டு இருக்கிறேன், அதில் நான் வெற்றி அடைஞ்சிருக்கிறேன்னு நினைக்கிறேன். சில நேரங்களில் நான் வெற்றியே அடையாவிட்டாலும் கூட அது என்னுடைய அனுபவமின்மையை தான் சொல்லுமே தவிர என்னுடைய கான்செப்ட் தோல்வின்னு நான் சொல்ல முடியாது. அதாவது அகிம்சை தோற்று போச்சுன்னு நான் சொல்ல முடியாது. இது என்னுடைய அனுபவம். உங்களுக்கு வேண்டுமானால் அதிலிருந்து நான் உங்களுக்கு பல பாடங்களை நான் கற்றுத்தரத்துக்கு ரெடியாக இருக்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அப்படின்னு சர்ச்சிலுக்கு எழுதுறாரு. சர்ச்சில் அதுக்கு பதில் எழுதுகிறாரு, இல்லைங்க, உங்களுடைய வேண்டுகோளை ஏற்கக்கூடிய மனநிலையில் நாங்கள் இல்லை, அதன் மூலமாக நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதும் எங்களுக்கு இலக்கு அல்ல அப்படின்னு சொல்லி அந்த க கடிதத்தை முடிக்கிறார்.
ம்.
இந்த அளவிற்கு போர் வேண்டாம் என்று ஹிட்லருக்கும் கடிதம் எழுதி சர்ச்சிலுக்கும் கடிதம் எழுதிய காந்தி பகவத்கீதை என்ற ஒரு போர்க்காவிய நூலை எதன் அடிப்படையில் உள்வாங்கிக்கிட்டு அதன் தல அதன் மடியில் நான் தலை சாய்கிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இதை எப்படி உள்வாங்கியிருக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க.
மடியில் தலை சாய்த்து. ஆமா சார்.
காந்தி என்ற ஒரு புனிதர், அவர் எல்லா பக்கங்களிலும் முரண்பாடுகளின் மொத்த வடிவம். அங்கே அகிம்சையை பற்றி பேசுறாரு, இங்கே அகிம்சையை எதிர்த்து நிற்கிற அர்ஜுனனுக்காக நிற்கிறாரு. கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனை போரை நடத்துன்றாரு. இந்த ஆதவன் தீட்சணியா ஒரு இடத்துல அது அது குறித்த முன்னுரை எழுதியிருப்பார்.
ஆமா.
அங்கு போரை நடத்துபவரும் போரை மறிப்பவரும் ஒரு களத்தில் நிற்கிறாங்க, இங்கு போரை நடத்துகிறவரும் காந்தியும் எதிர்கலத்தில் நிற்கிறாங்க. அப்படி நிற்கிற பொழுது இது எப்படி இரண்டும் ஒன்றாக முடியும்? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா காந்தி அகிம்சை வேணும்னு சொன்னாரே தவிர பகவத்கீதையை அவர் தலையில வச்சுக்கிறாருன்றப்ப நீங்களும் வாசகர்களும் புரிஞ்சிக்க வேண்டிய இடம் எதுன்னா, காந்தியுடைய சொல்லில் உண்மை இல்லை.
இப்ப சாதாரணமா என்னோட குழந்தைக்கு நான் ஒரு கதை சொல்றேன் அப்படின்னு சொன்னாவே ஒரு மாறல் வச்சுதான் நான் சொல்லுவேன் சார். வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கதை சொன்னாலுமே ஒரு ஒரு மாறல் வச்சு சொல்லுவேன்.
ஆமா
அதுல இருந்து அவ ஒரு மாறல் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா
இப்ப நமக்குள்ள காப்பியங்கள் ராமாயணம், மகாபாரதம், இதுல வர்ற கதாநாயகர்கள் இப்ப ராமன், சீதை, இவங்க கிருஷ்ணர், இவங்க எல்லாரோட கடைசியான முடிவு என்ன அப்படின்னா தற்கொலை அப்படின்னு தான் வந்து முடியுது. இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மனசு வெறுத்து போய் மனசு நொந்து போய் தான் எல்லாரும் கோவிலுக்கு போறாங்க. இப்ப இவங்களெல்லாம் வணங்கும் போது இவங்கள இவங்க வந்து ஒரு தற்கொலை முடிவுக்கு வந்தவர்களால என்ன மாதிரியான ஒரு தீர்வை இந்த மக்களுக்கு கொடுக்க முடியும்?
உண்மைதான். அதாவது ஒன்றும் அறியாத, எந்த தத்துவமும் தெரியாத, பகவத்கீதையும் தெரியாது, வேறு எந்த விஷயமும் தெரியாது. அவன் ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறான், அவனுக்கு ஒரு குடும்ப கஷ்டம், ஒரு பிரச்சனை அப்படின்றப்ப ராமா ராமா அப்படின்றான், கிருஷ்ணா கிருஷ்ணான்றான். அப்படிப்பட்ட அவன் வேண்டுகிற அவனுடைய கடைசி விளிம்பு நிலையில அவன் நின்றுக்கிட்டு அவனுக்கு ஒரு தீர்வுக்காக போய் கேட்குறப்ப மகாபாரதத்தை பற்றி ராமாயணத்தை பற்றி சொல்கிறவங்கெல்லாம் அது வந்து உன்னதமான வாழ்க்கை தத்துவத்தை மக்களுக்கு எடுத்து சொல்கிறது.
ஆமா.
ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படின்றத கற்றுக் கொடுக்கறது தான் இந்த இதிகாசங்களுடைய தத்துவம் அப்படின்னு தான் நமக்கு இது வரைக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் படிக்க போனால் ராமன் சரயு நதியில் இறங்கி தற்கொலை செய்து கொள்கிறான். கிருஷ்ணன் இவ்வளோ காவியங்கள் எல்லாம் சொல்லி இவ்வளோ தத்துவங்களை எல்லாம் போர்க்களத்தில் நின்றுக்கிட்டு ஒரு மனுஷன் பேச முடியாத விஷயத்தை எல்லாம் பேசினதாக சொல்லி பகவத்கீதைன்னு ஒரு எழுநூறு பாடல்களை இந்த மக்களுக்கு கொடுத்துட்டு போனோம். கிருஷ்ணர் கடைசியில் தற்கொலை முடிவோடு மரத்தடியில் போயிட்டு உட்கார்றாரு. இலைகள் மறைக்கப்பட்ட நிலையில் அது உள்ள இருக்க ஏதோ மான் இருக்குன்னு நினச்சி ஜாரான்ற ஒரு சூத்திர மன்னன் அம்பு எஞ்சு கிருஷ்ணனை கொண்டு வர்றான்.
ஒரு வேடன்.
காவிய திருமணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ராமனும் சீதை செய்கிற அந்த திருமணம் வந்து தெய்வீக திருமணம்.
ஆமாம் சார். ராமன் சீதை. ம்.
தெய்வீக திருமணம் செஞ்சுக்கிட்ட ராமனும் சீதையும் சேர்ந்து ஒழுங்காக வாழ்ந்து இந்த மக்களுக்கு ஒரு படிப்பினையாக வாழ்ந்து காமிச்சாங்களான்னா ஒரு பொழுதும் இல்லை. கல்யாணம் பண்ணிக்கிட்ட காலத்திலிருந்து பிரச்சனை. காட்டுக்கு போகிறான், காட்டுக்கு மனைவியை கூட்டிகிட்டு போகிறான், அங்கே போய் சண்டை சண்டை போட்டு கூட்டிகிட்டு வர்றான். கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ இவ்வளோ நாள் நீ வேற ஒருத்தனோடு இருந்து அவனுடைய பாதுகாப்பில் இருந்துட்டு வந்தப்ப வந்த பெண் நீ எப்படி ஒழுக்கமானவளாக இருந்திருக்க முடியும்? எனக்கு உன் மேலே சந்தேகம் இருக்கு, எனக்கு இல்லாட்டி போனாலும் இப்படிதான் ஆம்பளைங்க பேசுறது, எனக்காக இல்லைப்பா, ஆ மற்றவங்க ஊரில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவான் அதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி என்னடா ராம ராவண தூக்கி கொண்டே வச்சிருந்து இவ்வளோ நாள் அவன் கூட இருந்து விட்டு இன்னைக்கு வந்து இவன் கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரேன்னு ஊர் பேசும், உலகம் பேசும், மக்கள் பேசுவார்கள்.
ஆ. மற்றவங்களுக்காக. ம்.
அதற்காக நான் அப்படியெல்லாம் இல்லை, நான் கற்புள்ளவள் தான் அப்படின்றதற்காக நீ வந்து தீயில இறங்கணும்னு சொல்ற.
ம். தீ கொடுக்கணும்.
சரின்னு இந்த அம்மா ஒரு தடவை தீயில இறங்குது. மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து வச்சு குடும்பம் நடத்தி கர்ப்பமாகி காட்டில் கொண்டு போய் விட்டுட்டு மறுபடியும் இரண்டு குழந்தைகளை, ஒரு குழந்தை அவளுக்கு பிறந்தது, இன்னொரு குழந்தை அது புராண கதைகளின்படி ரெண்டு குழந்தைகள்.
ஆமாம்.
அப்போ மறுபடியும் வந்து இந்த இந்த குழந்தைங்க யாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு இவனை ராமனோட சேர்த்து வைக்கணும்னு சொல்லி ஒரு முனிவர் ஏற்பாடு பண்ணுறாரு. அப்போ என்ன சொல்றாரு மறுபடியும், நான் போரிட்டேன், உன்னை கவர்ந்து சென்ற ராவணனை கொன்றேன், உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது என்னுடைய கடமை, மீட்டு கொண்டு வந்து விட்டேன், அவ்வளவுதான், என் வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்காக உன்னையோட நான் சேர்ந்து குடும்பம் நடத்தணும், நீ எனக்கு பொண்டாட்டியா இருக்கணுங்கிறது எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, ரெண்டு குழந்தை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீ கூட்டிகிட்டு போப்பா, நம்ம ஊர்ல எல்லாம் கட்ட பஞ்சாயத்து மரத்தடியில் பண்ணுவானே, ஆனால் ஒரு இடம் நடந்ததெல்லாம் நடந்தது சரிடா கூட்டிகிட்டு போடா, ரெண்டு பிள்ளைகள் ஆயிடுச்சு, தாயும் பிள்ளையுமா நிற்கிறாடா, அவளை ஏன்டா அப்படி நடத்துகிறவளை நடத்துகிற, இப்படி நம்ம கிராமத்தில் பேசுவோம் இல்லையா, அதே பஞ்சாயத்தை பேசி சீதையை ராமனோடு இரண்டாவது முறையாக அனுப்பி வைக்கிறப்ப அப்போ மறுபடியும் வந்து நீ இன்னொரு தடவை நெருப்புல இறங்கி உன்னுடைய கற்பை நிரூபிக்கணும் அப்படின்னு கட்டளையிடுறான்.
ஆமா. ஆமா.
ஏன்னா உனக்கு சந்தேகம் வர்ற நேரத்துல எல்லாம் நான் அப்பப்போ கற்பை நிரூபிக்கிறதுக்காக நெருப்புல இறங்கிட்டு இருக்கேன் வேணாம், நான் ஒட்டு மொத்தமாக சாமி நான் உள்ளே போயிடுறேன், பூமி தாயே வாய்திரா வாய் என்னை ஏற்றுக்கொள்ள அப்படிங்கிற பூமி விலகுது, அதுக்குள்ளே இறங்கிடுறாங்க, கதை முடிஞ்சிருது.
பூமி பூமி
இதன் மூலம் கஷ்டப்பட்டு நிற்கிற தன்னை வணங்குகிற ஒரு பக்தனுக்கு இந்த தற்கொலை காட்சிகளின் மூலம் மக்களுக்கு சொல்லப்படுற செய்தி என்னன்னா நத்திங். இவங்களை வழிபடுறதுல எந்த அர்த்தமும் இல்லை, எந்த ஒரு புரிதலும் எந்த ஒரு கடவுளுடைய வரலாற்று பின்னணியும் தெரியாம ஏதோ ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு வணங்குறாங்க. ஆனால் அந்த மக்களுக்கு எந்த முக்தியும் கிடைக்க போறதில்லை. அந்த கடவுள்கள் அவன் பிரச்சனையே தீர்க்க முடியாமல் கடவுள் தற்கொலை பண்ணிக்கிறார்.
ஆமா.
அந்த கடவுளர்கள் எப்படி மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்கன்றத வாசகருடைய முடிவுக்கு தான் நம்ம விட வேண்டியிருக்கு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க முடிவு பண்ணட்டும். மகாபாரதமும் மகாபாரத புருஷர்களான கிருஷ்ணனும் ராமனும் சீதையும் நமக்கு என்ன செய்வாங்க?
கிருஷ்ணன்
நீங்கள் கல்யாண பத்திரிகையில எல்லாம் பார்த்தீங்கன்னா ராமனும் சீதையும் போல வாழணும்னு யாருமே வாழ்த்த மாட்டாங்க.
சீதை இல்ல சார். ஆனா சீதாராமா கல்யாணம் வருஷம் வருஷம் நடத்திட்டு இருப்பாங்க சார்.
ஆ சீதாராமன் கல்யாணத்தை மட்டும் ஒரு ஆட்டப்படத்தில் போட்டு வச்சிருப்பாங்க.
இல்ல ஏன் நடத்திட்டும் இருக்காங்க சார் இப்ப வந்துட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆஹ் அர்ஜுனன் சத்திரியன் சார். சத்திரியன் இல்லைங்களா? அந்த இதை வந்து சொல்லுவாங்க இல்லையா, பார்ப்பான் பார்ப்பனர், ஆஹ் சத்திரியன், அதுக்கப்புறம் வைசியர் அப்படின்னு சூத்திரன் சொல்லுவாங்க. இந்த சூத்திரன் வந்து முன்னாடி இருக்க எல்லாருக்கும் ஏவல் புரிகிறவங்களா, அவங்க சொல்றதையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற கட்டத்துல தான் அவங்கள வச்சிருக்கும் போது அர்ஜுனன் சத்திரியன், துரியோதனன் சத்திரியன், கண்ணன் வந்து ஒரு சூத்திரன். எப்படி இங்க வந்து கண்ணன் வந்து ஒரு சூத்திரன் ஒரு சத்திரியனுக்கு ஒரு உபதேசம் செய்யற மாதிரியும் தூது செல்ற மாதிரியும் இருக்க முடியும்?
அருமையான சந்தேகம் உங்களுக்கு. நான் அதை எழுதியிருக்கிறேன். ஆனால் நீங்கள் இவ்வளவு உன்னிப்பாக அந்த இடத்த வாசிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப சரியான கேள்வி. அதாவது கிருஷ்ண பரமாத்மா ஒரு ஆயர் குலத்தை சார்ந்தவன் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் பதிவு இருக்கு.
ஆமா.
ஆயர் குலம், ஆயர் குலம்ன்றது பால், பால் பொருள்கள் சார்ந்த உற்பத்தி, அது தொடர்பான வணிகம், சிறு வணிகங்கள், அது பராமரித்தது.
சரியா?
ம்.
இதுதான் வந்து கிருஷ்ணனுடைய பிறப்பு சூழல். கிருஷ்ண பரமாத்மா என்ற ஒரு சூத்திரன் மன்னன் மன்னன் எப்படி சத்திரியனுடைய அரண்மனையில போய் அங்கே இருக்கிறவர்கள்கிட்ட பாண்டவர்களுக்காக தூது போயிருக்க முடியும்?
ம்.
அவனுக்கு சரிசமமாக எப்படி கிருஷ்ணனை அந்த சத்திரிய மன்னர்கள் உட்கார வச்சிருப்பாங்க?
அவங்க
இது ஒரு சந்தேகத்துக்குரிய வினா. அடுத்து சூத்திரனாக இருக்கிற கிருஷ்ண பரமாத்மா சத்திரிய வம்சத்தை சார்ந்த அர்ஜுனனுடைய தங்கையை எந்த அடிப்படையில் இவர் திருமணம் செய்கிறாரு, அவன் எந்த அடிப்படையில் திருமணம் செஞ்சு கொடுக்குறான்? ஒருவேளை சாதி மறுப்பு திருமணமா
இருக்கலாமா சார்?
அப்படி வேணா ஒரு வேளை கலப்பு மண தம்பதிகளாக வேணா நம்ம வச்சுக்கலாம். ஆனால் கிருஷ்ணன் இடையர் குலத்தை ஆயர் குலத்தை சார்ந்தவன். இப்படிப்பட்ட ஒரு சூத்திரனாக, சூத்திரனை எதுலையுமே சேர்த்துக்க மாட்டாங்க. நீங்கள் கண்ணனுடைய கர்ணன்ற அந்த திரைப்படத்தை இதுக்கு முன்னாடி யாரும் பார்க்காதவங்க இப்போ தயவு செஞ்சு ஒரு தடவை கர்ணன் படத்தை போட்டு பாருங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல இருந்து லாஸ்ட் ஃப்ரேம் வரைக்கும் சாதி, சூத்திரன், சத்திரியன், நீ கீழ் சாதி, நீ தேரோட்டி மகன், உனக்கு அருகதை இல்லை, நீ கீழ் சாதிக்காரனா இருக்கிறதுனால கர்ணன் வந்து கீழ் சாதி ஒரு தேரோட்டி மகனாக இருந்துக்கிட்டு நீ சூத்திரனாக இருக்கிற, நீ வந்து அர்ஜுனன் என்ற சத்திரியனோடு வில்வித்தையில் போட்டியிடுவதற்கு கூட நீ தகுதியற்றவன். இதுதான் கர்ணன் படத்துல ஃப்ரேம் டு ஃப்ரேம் வைக்கிற செய்தி. ஆக மகாபாரதத்துல எல்லா கேரக்டருமே கேஸ்ட் பேசிஸ் தான்.
ம்.
அப்படி இருக்கிற அந்த கிருஷ்ணன் சத்திரிய குலத்தை சார்ந்த அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருக்கிறதோட இல்லாம பகவத்கீதை அப்படின்ற எழுநூறு பாடல்களையும் பதினெட்டு யோகங்களையும் கொண்ட ஒரு மிகப்பெரிய காப்பியத்தை ஒரு சூத்திரன் சத்திரியனுக்கு சொல்றான். சத்திரியன் கேட்டுக்கிறான்.
ம்.
ஆனால் சத்திரியனோட நிற்கல, சத்திரியனுக்கு மேல என்று சொல்லப்படுகிற பார்ப்பனனுக்கு தான் இந்த காவியம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க அதை புரிஞ்சுக்கிறணும்.
ஆ சரி.
சத்திரியனுக்கு சொல்லப்பட்டதாக சொன்னாலும்
ஆனால் இது சத்திரியனுக்கு அல்ல.
சத்திரியனுக்கு அல்ல. இது முழுக்க முழுக்க ஒரு பார்ப்பனனுடைய நலனை உத்தேசித்து, பார்ப்பனுடைய நலனை மையப்படுத்தி பார்ப்பனனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனை கதை தான் இந்த பகவத்கீதை. அப்படி இருக்கிறப்ப பார்ப்பனர்களுக்கு ஒரு சூத்திரனுக்கிட்ட போயிட்டு உபதேசம் கேட்கிற அளவுக்கு அவர்கள் தத்துவ வறட்சியில் இருந்தார்களா அப்படின்னா உண்மையும் கூட அப்படியாக இருக்கலாம்,
மகாபாரதத்தை எழுதியது ஒரு பார்ப்பனர். அப்ப அவங்க அந்த கருத்தை அவங்களாவே சொல்லாம ஏன் கிருஷ்ணர் அப்படிங்கிற ஒரு சூத்திரன் வாயிலா அதை சொன்னாங்க? இது அவங்களாவே சொல்லியிருக்கலாமே.
சொல்லியிருக்கலாம். பார்ப்பனர்கள் எப்பொழுதுமே அவர்கள் நேரடியாக களத்தில் வந்து நின்று ஆட்சி செய்வதும் கிடையாது, போர் செய்வதும் கிடையாது. தன்னுடைய தத்துவங்களை தாங்களே எழுதி தாங்களே சொல்லிக் கொள்ளுகின்ற வழக்கம் ஒரு பொழுதும் பார்ப்பனர்களுக்கு கிடையாது. நீங்க அவங்க எப்பவுமே தனக்கு எது தேவையோ தனக்கு எது வேண்டுமோ அதை ஒரு சூத்திரனை விட்டு செய்ய சொல்றது, ஒரு சூத்திரன் வாயிலாக சொல்ல சொல்லி கேட்கறது.
எதனால அப்படி ஒரு இதை வச்சிருக்காங்க சார்? ம்.
இன்னைக்கு எடுத்துக்கங்களேன், ஆர்எஸ்எஸ் என்ற சித்பவன பார்ப்பனர்களால் இயக்கப்படுகிற ஒரு பிரதமர் யாரு?
மோடி இல்லை.
பார்ப்பனர் இல்லையே, மோடி தானே, மோடி தானே இருக்கிறாரு. மோடி ஒரு சூத்திர பிரிவை சேர்ந்தவர் தானே.
ஆமாம் சார்.
ஆனால் இயக்குவது யாரு?
பார்ப்பனர்கள், சித்பவன பார்ப்பனர்கள்.
சித்பவன பார்ப்பனர்கள். அவங்களால தான் அதை இயக்க முடியுது, அவங்க தான் அதை செய்கிறாங்க. ஆனால் அவர்கள் என்றைக்கும் நேரில் களத்தில் நின்று எதையும் செய்வது கிடையாது. பா சூத்திரர்கள் வாயிலாக சொல்லுவதும், சூத்திரர்களை ஏவி விட்டு செய்ய சொல்லுவதும், சூத்திரர்களை அடியாட்களாக வைத்துக்கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்வதும் பார்ப்பன தந்திரம். அதைத்தான் இந்த பகவத்கீதையிலையும் அவங்க செஞ்சிருக்காங்க.